mayiladuthurai மாவட்டம் சீர்காழி வட்டம் நெப்பத்தூர் ஊராட்சி கீழநெப்பத்தூர் பகுதியில் விளைநிலமாக இருக்கின்ற 110 ஏக்கர் விளைநிலங்களை Mega Grid Voltas Bharat private limited என்ற நிறுவனம் விளைநிலங்களை கையகப்படுத்தி ஏழை எளிய மக்களை, உழைக்கிற மக்களை, விவசாய கூலி தொழிலாளர் மக்களை வஞ்சிக்கிற வகையிலே ஒருங்கிணைக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட mayiladuthurai மாவட்டத்தில் விவசாயத்தை சார்ந்த தொழிலை தவிர எந்த தொழிலும் செய்யக்கூடாது என்று தமிழக அரசு 2019-20 ஆண்டில் அறிவித்த ஒப்பந்தத்தை மீறும் வகையிலே இந்த பவர் பிளான்ட் இயங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட உள்ளிட்ட நிர்வாக அதிகாரிகளும் அனுமதி வழங்கியதாக தகவல் வந்திருக்கிறது. ஆனால் இந்த தகவலை நெப்பத்தூர் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாகவும் சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகள் சார்பாகவும் இதை வன்மையாக கண்டிப்பதோடு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்த ஊராட்சி பொதுமக்களை ஒருங்கிணைத்து இந்த பகுதியிலே மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட நபர்களுக்கும் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறோம். மேலும் இங்க உழைக்கிற ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, விளைநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது, வேளாண் தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இன்று கீழநெப்பத்தூர் பகுதியில் இது போராட்டம் தொடர்பான மக்களுக்கான உழைக்கிற அரசியல் இயக்கங்களை ஒருங்கிணைத்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எந்த சூழலிலும் விளைநிலங்களை பாதிக்க விடுவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கின்ற, நீர்நிலையை சிதைக்கின்ற, காற்றை மாசுபடுத்துகின்ற இந்த சோலார் பவர் பிளான்ட் எங்களுக்கு வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்து, மேலும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த மாவட்ட நிர்வாகமோ அரசு அதிகாரமோ நடைமுறைப்படுத்த முயற்சித்தால் இந்த மக்களை ஒருங்கிணைத்து மிக பெரிய தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற அளவுல போராட்டத்தை முன்னெடுப்போம் என்ற கோரிக்கை விடுத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.